ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நமக்கு எமனாக இருப்பது எது?
யமன் அல்லது காலன் அது யார் என்றால், பிறருக்கு அச்சத்தை உண்டு பண்ணுகின்றவன் தான் யமன். பிறருக்கு அச்சத்தை உண்டு பண்ணி வாழ்கின்றவன். அவனை பார்க்கும்போதே யமன் என்று சொல்வார்கள். அடுத்து நமக்குள்ளவே யமன் தீய எண்ணங்கள், அந்த எண்ணமே நமக்கு யமனாக மாறும். தீய நட்பும் நமக்கு யமனாக இருக்கும். தீய செய்கைகளும் நமக்கு யமன். தீய நட்பு நமக்கு யமன். மற்றும் குடிப்பழக்கம், சூதாடுதல், இதுவும் யமன் தான் நமக்கு. இதிலிருந்து விடுபட வேண்டும். வரவுக்கு மீறி செலவு செய்கிற மனைவியாக இருந்தாலும் யமன் தான் நமக்கு. வரவுக்கு மீறி செலவு செய்கிற எண்ணம் என்றால் அதுவே நமக்கு யமன். ஒவ்வொரு நாளும் புண்ணியம் செய்யாவிட்டால் அந்த நாட்கள் அத்தனையும் நமக்கு யமன் தான். புண்ணியம் செய்கிற மக்களுக்கு யம பயம் இருக்காது. அளவு கடந்து பிற சொத்தை அபகரிப்பதும் நமக்கு ஒரு யமன். அட பாவி என்று சொல்லிவிடுவான். பிற மனம் புண்படாத வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற இதயம்தான் யமன். யமன் பயத்து யமனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொல்லாத வறுமையே யமன். பொல்லாத வறுமை யமன். புலால் உண்ணுவதே நமக்கு யமன். அந்த பழக்கத்துக்கு அடிமையானாலே அதே யமன். உயிரை கொல்லுவது, உயிரை கொல்லாமல் உயிரை கொல்லுகின்ற எண்ணமும் நமக்கு யமன். அப்போ அந்த பயத்திலிருந்து விட யம. அது போன்ற எண்ணம் இல்லாத இருந்தால் யம பயம் இருக்காது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.